பாத்துமா, ஜாக்கிரதை.
Thendrale Mella Pesu ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். Thendrale Mella Pesu தொடர்கிறது.
அப்பா அப்பா, சீக்கிரம் போய் கதவு திறங்க போங்க.
வாமா.
டேய், அண்ணா உள்ள போய் அந்த இளமதியை தரதரன்னு இழுத்துட்டு வர சொன்னாரு.
டேய், உள்ள பரம இருக்கான்டா.
டேய், அவன் தான் மூக்க முட்டை குடிச்சிட்டு நிக்க முடியாம திருடி விழுந்தானேடா, அப்புறம் எதுக்குடா பயப்படுற?
டேய், அவன் சரக்கு போட்டாதான் இன்னும் தெளிவா இருப்பான்னு சொல்லுவாங்க.
டேய், சான்ஸே இல்லடா. அவன் இருக்கிற போதைக்கு இந்நேரம்லாம் மட்டையாயிருப்பான். வேணும்னா வாங்க போய் பார்க்கலாம்.
ஆ
வாடா.
டேய், சொன்னல பாத்தியா?
என்னடா அவன் மூக்கு மூட்டை குடிச்சான், கல்லாட்டம் உட்காந்துருக்கான்.
அம்மா,
அட பாவி, நம்மளே தான்டா பாக்குறான் அவன்.
பேசாம நாங்க எதுவுமே பண்ணல, எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிடலாமாடா?
அறிவு இருக்கா அவனுக்கு? பாய்முறா.
அப்பா, இது ஒர்க் அவுட் ஆகுமா? இவங்க பயந்து போயிடுவாங்களாப்பா?
கண்டிப்பா போயிடுவாங்கம்மா. இளமதி, கொஞ்சம் அமைதியாரு.
இப்படி பாக்குறேன்டா, பயமா இருக்குடா.
ஏய், அவன் போதையில இருக்கான்டா.
இல்லடா, நான் என்ன சொல்றேன்னா, ஆ?
இப்போ நான் என்ன பண்ணாலும் ஏய் பாரு எப்படி மட்டையாகி கிடக்குறான்னு. அதனால தான் நம்மளையே பார்க்குற மாதிரி இருந்திருக்கு. பாத்தியா எப்படி தலை தொங்கிருச்சுன்னு? அவன் இப்போ சுத்தமாக கண்ட்ரோல்லே இல்லை. ஏய் வாடா உள்ள போலாம்.
ஐயோ.